Hello guys, நான் உங்கள் மீன பையன். இன்னைக்கு எங்களுக்கு சரியான வேட்டைன்னு சொல்லலாம். 2 டன் அளவுக்கு காணாங்கத்த மீன், அதாவது ஐல மீன் பிடிச்சோம் காய்ஸ். பார்த்தீங்களா அந்த மீன் எப்படி நாங்கள் சுருக்கொலையில் பிடிச்சி அதை வந்து நாங்கள் போட்டில் எப்படி ஏற்றுறோன்ட்டு பாருங்கள். நிறைய அளவு மீன் கிடச்சிதுன்னா நாங்கள் இது போல் கச்சா வச்சு தான் மீனை ஏற்றுவோம். கம்மியான மீன் கிடச்சிதுன்னா நாங்கள் கூடையை வச்சு தாங்க ஏற்றுவோம். பார்த்தீங்களா ஆழ்கடலில் எப்படி மீனை பிடிச்சி எப்படி ஏற்றுறன்ட்டு பாருங்கள். மீன்லாம் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன் பாருங்கள். இப்படி தான் நாங்கள் வந்து சுருக்கொலையை வளைச்சி அது அந்த வலையை வளைச்சி கிளப்புறதுக்கே ஒரு 3 மணி நேரமாவது டைம் ஆகும்.
கொடுத்துனேன் கூட அதை தூக்கி போடலையா? ரெண்டு மூணு கூட
இப்படி தான் மீனை கிட்ட பற்றிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் மீனெல்லாம் ஏற்றுவோம். இது அந்தளவுக்கு ஒரு 2 டன் அளவுக்கு மீன் தான் இருக்கும். நிறைய இது போல் 10 போட்டு 20 போட்டு மீன்லாம் நாங்கள் பிடிப்போம். இப்படி தான். இப்போ மீன் கம்மியாகிட்டு அதெல்லாம் அந்த கச்சா போட முடியாது. அதனால் நாங்கள் கூடை போட்டு தான் ஏற்றுறோம். கூடையை போட்டு அப்படியே பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி ஏற்றணும். இப்போ கடல் ஏதோ அமைதியாக இருக்கிறதால எங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்குது. இதே கடலெல்லாம் கொஞ்சம் ரஃப்பாக இருந்ததுன்னா அந்த இடத்துல நிற்கவே முடியாது. போட்லாம் அவ்வளோ பயங்கரமாக ஆடும். இந்தமாரி தூக்கி கொடுக்கும்போதே ரொம்ப பயங்கரமாக ஆடும். ஆனால் ரொம்ப கஷ்டமும் இருக்குது. கஷ்டத்துலேயும் இதேமாரி மீன் பிடிச்சாதான் எங்களுக்கு ஒரு வகையான சந்தோஷம் கிடைக்கும். நீங்களே பாருங்கள் எப்படி கூட போட்டு ஏற்றுறன்ட்டு. இதிலிருந்து ஒரு கூடையை நாங்கள் மேலே கொடுப்போம். அவங்க வந்து போட்டில் இருக்கிறவங்க எல்லாமே அவங்கவுங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க.
கொட்டிட்டு அந்த கூட இது பண்றேன்.
அவங்க வீட்டுக்கு சமைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போவாங்க. இந்த போட்டில் மீனை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 பேர் இந்த போட்டில் போயிட்டு ஹார்பரில் போய் மீனை ஏலம் விட்டு விற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஃபஸ்ட் டைம் லென்த்து வீடியோ போடுறேன் காய்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இது போல் மேலும் நிறைய வீடியோ நான் போடுறேன் மக்களே உங்களுக்காக.